இறுதிப்போட்டிக்கு தகுதிபெற்றது இந்திய மகளிர் அணி. 10 விக்கெட் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வென்றது. இலங்கையில் நடைபெற்று வரும் மகளிர் ஆசிய கோப்பை Cricket போட்டியில் அரையிறுதி ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன் வங்கதேச அணியை 10 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்திய மகளிர் அணி. டாஸ் வென்ற வங்கதேச கேப்டன் நிகர் சுல்தானா முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தார். துவக்க வீரர்களாக திலாரா அக்தர் மற்றும் முர்ஷிதா கட்டுன் இறங்கினர். 6 ரன் எடுத்த நிலையில் திலாரா ரேணுகா சிங் பந்தில் சிட்ரேவிடம் கேட்ச் கொடுத்து முதல் ஓவரிலேயே வெளியேறினார். அவரை தொடர்ந்து களமிறங்கிய இஷ்மா தஞ்சிம் ரேணுகா சிங் பந்தில் கன்வரிடம் கேட்ச் கொடுத்து 8 ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆனார். அடுத்து முர்ஷிதா 4 ரன்னில் ரேணுகா பந்தில் வெளியேற கேப்டன் நிகர் அணியை சரிவிலிருந்து மீட்கும் வகையில் நிதானமாக ஆடினார். ஆனால் இவருடன் பார்ட்னர்ஷிப் அமைத்து ஆடாமல் ருமானா, ரபேயா, ரிட்டு ஆகியோர் இந்திய பந்துவீச்சாளர்களை சமாளிக்க முடியாமல் சொற்ப ரன்களிலேயே வெளியேறினர். கேப்டன் நிகர் இறுதி ஓவரில் 32 ரன் எடுத்த நிலையில் யாதவ் பந்து வீச்சில் சர்மாவிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். இதனால் வங்கதேச அணியில் 20 ஓவர் முடிவில் 80 ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. அடுத்து களம் கண்ட இந்திய வீராங்கனைகள் ஷபாலி வர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் ஆரம்பம் முதலே வங்கதேச பந்துவீச்சை அதிரடியாக எதிர்கொண்டு பந்துகளை பவுண்டரிக்கு அனுப்பிய வண்ணம் இருந்தனர். இதனால் 11வது ஓவரிலேயே விக்கெட் இழப்பின்றி India வெற்றி பெற்றது. ஷபாலி வர்மா 26 ரன்களுடனும் மந்தனா 39 பந்துகளில் 55 ரன்களை எடுத்தும் அவுட் ஆகாமல் இருந்தனர். இந்த போட்டியில் 4 ஓவர்களில் வீசி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி 10 ரன்கள் மட்டுமே கொடுத்த இந்திய பந்துவீச்சாளர் ரேணுகா சிங்கிற்கு ஆட்டநாயகி விருது வழங்கப்பட்டது. இந்த வெற்றியின் மூலம் India முதல் அணியாக இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது.